அனைவருக்கும் வணக்கம். இன்று வியாழக்கிழமை, வெள்ளி சனி ரெண்டே நாள், பதினோராம் தேதி குருபெயர்ச்சி. இந்த குருபெயர்ச்சி உலகம் பூரா எல்லா இடத்துலையும் சிவாலயங்களில் பூரா நடக்கும். அதுலேயும் எங்கள் ஊரில் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில், மதுரையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இருக்குது சிவகங்கை. நீங்கள் மேப்பில் பார்த்தாலே தெரியும். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் சிவகங்கைன்னு பாருங்கள். சிவகங்கையிலேருந்து ஒரு பதினேழாவது கிலோமீட்டரில் காளையார் கோவில். இந்த காளையார் கோவிலில் ஒரு அற்புதம் என்னென்னா, மதுரை ஆண்ட மன்னர்கள் மதுரையை தலையிடமாக வச்சு ஆண்டாலும் காளையார் கோயிலில் தான் வந்து சிவ தொண்டு அதிகமாக பண்ணியிருக்காங்க. காரணம், இந்த காளையார் கோயிலில் வந்து அதிகமான சித்தர்கள் வந்து இந்த ஆலயங்களை சுற்றி ஜீவசமாதி இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஊரில் வைப்ரேஷன் சிவாலயத்துக்கு அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு விதமான சிவாலயத்தை உருவாக்கியிருக்காங்க. உலகிலே மூன்று சிவன், மூன்று அம்மன், மூன்று பள்ளியறை, மூன்று நடராஜர், மூன்று மாணிக்க வாசகர், மூன்று தட்சிணாமூர்த்தி, ஆயிரத்தெட்டு சகஸ்கர லிங்கம், வருண பகவான், பஞ்சபூத லிங்கங்கள், நவக்கிரகங்கள். இந்த உலகத்திலே வேற எங்கேயும் இந்த மாதிரி அற்புதங்கள் நீங்கள் பார்க்கவே முடியாது. இதில் என்ன ஒரு விசேஷம் இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னா, ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்கும் நல்லா கவனமாக கேளுங்க. ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்கும் மூன்று தட்சிணாமூர்த்தி, இங்கே மூன்று தட்சிணாமூர்த்திக்கும் அபிஷேகம் பண்ணி தீபாராதனை பார்ப்பாங்க. மற்ற ஆலயங்களில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. எங்கள் ஊரில் மூன்று தட்சிணாமூர்த்திக்கும் அபிஷேகம் பண்ணி அப்புறம்தான் நவகிரகத்துக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பு இந்த வாய்ப்பை நீங்கள் விடவே பயன்படுத்தாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இறை அருளால் எங்கள் ஊரினுடைய அருளை நீங்கள் அப்புறம் தெரிஞ்சுக்கிறீங்க. காசி ராமேஸ்வரம் போய் நீங்கள் வரம் கேட்டு தீர்க்க முடியாத தோஷங்கள் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் இங்கே. அதுக்கு என்ன காரணம்னு அங்கே உள்ள கல்வெட்டுகள்லையும் இங்கே போர்டுகளையும் எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். மதுரையில் சிவபெருமான் தோன்றி அறுபது யுகம், ஆனால் காளையார் கோயிலில் சிவபெருமான் தோன்றி எண்பத்தி நான்கு சதுர யுகம். இதை நான் சும்மா சொல்ல முடியுமா? அங்கே அந்த கோபுரத்தில், பெரிய கோபுரத்தில் வாசலில் எழுதி போட்டிருப்பாங்க, போய் பாருங்கள். போகையில் ரைட் சைடில் எழுதி போட்டிருப்பாங்க பாருங்கள். ஸ்தல வரலாறுல இன்னமும் எவ்வளவோ இருக்குது. அப்பேற்பட்ட இந்த ஆலயத்துக்கு குரு பெயர்ச்சிக்கு மூன்று தட்சிணாமூர்த்தி, மூன்று குருவுக்கெல்லாம் குரு வந்து தட்சிணாமூர்த்தி. அந்த மூன்று தட்சிணாமூர்த்தியினுடைய இந்த அபிஷேகம் அலங்காரத்தை பார்த்துட்டு தீபாராதனை பார்த்துட்டு கடைசியாக குரு பெயர்ச்சிக்கு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா ஓரளவு நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு கர்ம வினை நீங்கும் சொல்லலைனாலும் ஒரு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு வழிகாட்டும்னு சொல்லி வருகிறேன். ஊர் வந்து சிவகங்கை, சிவகங்கைக்கும் பக்கத்தில் சிவகங்கையிலேருந்து காளையார் கோயில், இங்கிட்டு காரைக்குடியிலேருந்து காளையார் கோயிலுக்கு துருவா வரலாம், பரமக்குடியிலேருந்து வரலாம். அதே மாதிரி மதுரை, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி சிவகங்கைன்னு பாருங்கள், சிவகங்கையின் பக்கத்தில் காளையார் கோவில், காளையார் கோவில்னு போட்டாலே வந்துடும். மூன்று சிவன், மூன்று அம்மன், மூன்று பள்ளியறை, மூன்று நடராஜர், மூன்று மாணிக்க வாசகர், மூன்று தட்சிணாமூர்த்தி, ஆயிரத்தி எட்டு சகஸ்கரலிங்கம், பஞ்சபூத லிங்கங்கள், அதே மாதிரி வருண பகவான். அந்த வருண பகவான் லிங்கம்லாம் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நூறு பேர் சேர்ந்து எப்படிக்கே அந்த ஆலயத்துக்குள்ளே கொண்டாந்து சேர்த்தாங்கன்னே தெரியல. கால ஆலயம் கட்டுறதுக்கு முன்னாடியே வச்சுருப்பாங்க உங்களுக்கு. இல்லாட்டினா அவ்வளோ பெரிய சிவலிங்கம்லாம் நூறு பேர் சேர்ந்து தூக்க முடியாத லிங்கம்லாம் எப்படித்தான் கொண்டாந்து வச்சாங்கன்னே தெரியல. இப்பேற்பட்ட அரும் பெரும் ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி உங்களுக்கு வரம் கேட்க வாருங்கள் வாருங்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.